இருக்கு, வேற ஒண்ணும் காசு எதுலையும் புழங்கல.
எதனால ஏன்? அதான் விவசாயம் இருக்கு, மாடு வளர்க்கலாம்.
விவசாயம் எல்லாம் கட்டல இல்லையா, ஆட்டுலதான் கட்டுது.
ஆஹ் ஆட்டுலதான் கட்டுது. ஆட்டுல எப்படி லாபம் பார்க்க முடியும்? அதை பத்தி சொல்லுங்க.
வளர்த்தாத்தான் லாபம் பார்க்கிறோம்.
வளர்க்காத வளர்த்தாதான் லாபம்.
தீனி கொடுத்து வளர்த்தாத்தான் அங்க லாபம்.
சரி, நம்ம ஆடு வாங்கும்போது கிடாவா வாங்கி வளர்க்கலாம்தான், இப்படி ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி ஆடு வாங்கி வளர்க்கலாம் அதுதான்
ரெண்டு குட்டி ஆடு வாங்கி வளர்க்கறது அதிக லாபம்.
எப்படி லாபம் சொல்றீங்க?
லாபம் அதான் சொல்றேன் இல்லையா, அதே ரெண்டு குட்டியை அசல் கொடுத்துடலாம் இல்லையா.
ஆஹ் சரி, எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க இந்த ஆடை?
இதா இருபத்தி நாலு ரூபா,
இருபத்தி நாலு ரூபா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி முப்பத்தி நாலு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. முப்பத்தி நாலு நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
இது எப்படி ஒரு ஆறு மாசம் ஆகுங்கய்யா.
ஆறு மாசம் நம்ம எடுத்துடலாம் அப்படிதானே? ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கயா?
ரெண்டு கிடாமரி.
கிட்டா மாதிரி. அதான் துணிச்சலா வாங்கிருக்கிய.
ஆமா,
முதல்ல போனாலும் பிரச்சனை இல்லை, துணிச்சலா வாங்கின காரணம் அது அப்படிதானே? வரும்போது எப்படி வந்து எப்படி வந்து வாங்க நினைச்சு வந்தீங்க கணக்கு?
அதான் நான் ரெண்டு குட்டியோட தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தேன், வாங்கியாச்சு.
அதே மாதிரி வாங்கியாச்சு அப்படிதானே? இது ஆட்டுனால நம்ம வச்சுக்கலாம், குட்டிய நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமா, அதே கணக்கு.
ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
ஆடு வந்து பல்லு நல்லா பதமா இருக்கு.
பதமா தான் இருக்குண்ணே, ஆடு கத்தி மாதிரி இருக்குண்ணே பல்லுலாம்.
பதமா இருந்தா ஆ ஆ பாரு,
சரி, ஓகே ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
ஆடு பா இருபது ஆடு இருக்கு.
இருபது ஆடு வச்சிருக்கியா? ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
கொடி ஆடுதான்
ஃபுல்லா கொடியா. தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பல எப்படி? என்ன அது?
போடுவோம்.
அது எதனால போடணுங்கய்யா?
சீக்கு வந்தா நோய் நொடி நோய் நொடி வந்தாக்க தடுக்கிறதுக்காகத்தான் தடுப்பூசி போடுவோம்.
தடுப்பூசி போடுதிய, கிருமி மருந்து குடுக்கியோ? பூச்சி மருந்து குட்டி நல்லா வளரும் அப்படிதானே?
ஆ குட்டி வளரு. ஆ
சரி, நல்லது நல்லது.
கஷ்டம் வளர்க்க கஷ்டம் வந்து குழப்பாக்கணும், மேய்க்கணும், இதான் கஷ்டம்.
ம் ஆ
நல்லது கெட்டது அந்த ஆட்டுக்கு சீக்கு வராம பாதுகாக்கணும்.
சீக்கு வந்தா என்ன ஆகும்?
சீக்கு வந்தா செத்து போகும்.
ஓ, அதுல நம்ம முதல்ல போயிருவோண்ணே.
ஆஹ்.
வணக்கம் வணக்கம்.
எந்த இருந்து வரீங்கய்யா?
வெம்பூர்ல இருந்து வரோம்யா.
வெம்பூர்ல இருந்து வாரீங்க. சூப்பர் ஆடு, ரெண்டு செட் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இந்த ஆடை பத்தி சொல்லுங்க, இந்த ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. எத்தனை குட்டி அதுக்கு?
இப்பதான் கடப்பல்லு. இப்போ இந்த ஆட்டுக்கு ஒரு ஊட்டி, இந்த ஆட்டுக்கு ரெண்டு ஊட்டி.
இந்த ஆடு ஒரே குட்டி தான் அப்படிதானே? ஒரு குட்டி தான் போட்டிருக்கா?
ஆமா ஆமா, ஒரு ஊட்டி இல்ல ரெண்டு ஊட்டி போட்டது, ஒரு ஊட்டி கொடுத்துட்டாங்க.
ஒரு குட்டி கொடுத்துட்டாங்க. போச்சாங்க. இந்த இந்த ஆட்டுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி அப்படிதானே? ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஆமா, ஒரு ஒரு கடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே? ரெண்டுமே நல்லா புளியம்பூர்லாம் வாங்கிட்டு வரும்போது புளியம்பூர் ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா ஆமா,
ஓ, எதனால புளியம்பூர் உங்களுக்கு பிடிக்கும்? என்ன காரணங்கய்யா?
புளியம்பரம் அந்த ஆட்டு வறக்கிறது எல்லாமே புளியம்பரம் ஆடா தான் வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க, அதனால புளியம்பூர் கிடா புளியம்பூர் கிடா தான் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, இது ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா ஆச்சு.
சரி, எவ்வளவு மொத்தம் வாங்கிட்டு போறீங்க? அறுபது ரூபா ஆச்சு அப்படிதானே?
ஆமா,
சரி, ஓகே. இந்த ஆடுகளை எத்தனை வருஷம் வச்சுக்கலாங்க நம்ம?
அது ரெண்டு மூணு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா, ஆ முதல்ல இந்த ஒரு ஒரு வருஷம் வளர்த்தா முதல்ல எடுத்துடலாம்.
முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்? முதல் முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்? முதல்ல எடுத்துடலாம். ஆடு நமக்கு மிச்சமாயிரும் அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஒரிஜினல் பால்கண்ணி ஆடு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
நாங்கள் மதுரை மதுரை பக்கம் மதுரை மதுரை மேற்கு தேனூர்.
மதுரையில இருந்து வாரீங்க. மதுரையில இருந்து வரீங்க, அவ்வளவு தூரத்துல இருந்து வரீங்க அப்படிதானே?
மதுரை
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஒரு உருப்படி வாங்கி வளர்க்குறது வளர்க்குறதுக்கு வண்டியில்
ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க. எதுல வந்திருக்கீங்க? வண்டியில தான் வந்திருக்கீங்க. சரி, எத்தனை ஆடு வாங்கலாம்னு நினைச்சிருக்கீங்க?
இன்னும் அவ்வளோ ஒன்று தான் வாங்கிடும். ஒன்றும் போதும் போதும் வளர்ப்பு அப்படி தான் வாங்கிடுவாங்க.
ஒண்ணு போதும். வரும்போதே கண்ணி தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ? கண்ணி தான்.
வண்டி வாங்கணும்.
கண்ணி எதனால கண்ணி விரும்பி கொடியாடு தான் வருவாங்க எட்டையபுரம்னாலே.
இல்லை, கொடி கண்ணின்னு இது அமைஞ்சிச்சு. இன்னைக்கு கொடியாடு வாங்கணும் கண்ணி வாங்கணும். ஏதோ ஒரு நல்ல ஆடு பார்த்து இது ஒன்று அமைஞ்சிச்சு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாஞ்சிட்டு இது ஆடை போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு ஆ நாலு பல்லு நாலு நாலே
பல்லு நாலே பல்லுண்ணே.
குறால் தான்.
ஒரு ஆள் தான்.
எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ஒரு இன்னும் பத்து நாள் குட்டி போட்டுருவோம்.
பத்து நாள்ல குட்டி போட்டனால நிறசனை.
ஆமாம், இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
சரி, விலையில எவ்வளவு சொன்னாவே? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க. விலை ஜாஸ்தியா தான் சொல்லியிருக்காங்க.
ஜாஸ்தி, பத்தொம்பது ரூபான்னு வாங்கிருக்கோம்.
சரி, பத்தொன்பது ரூபா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
நம்ம பத்தொன்பது ரூபா நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
ஒரு ஆறு மாதம் இருக்கு.
ஆறு மாசம் எடுத்துலாம். ரெண்டு குட்டி போடும்.
குட்டி போட்டு ஆறு. ஆமாம், ரெண்டு பொட்டை குட்டி ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
கிடா குட்டியா இருந்தாலும் பெட்டை குட்டியா இருந்தாலும் நம்ம எடுத்துடலாம். அடுத்த ஆறு மாசம் கழிச்சு ஆடு நமக்கு இலவசம் தான் அப்படிதானே?
ஆ ஆ வேலை வச்சுருங்க. ஆமாங்க, மூணு ஆடு வச்சுருங்க.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? மூணு ஆடு வச்சிருக்கீங்க. மூணு ஆடு என்ன ஆடு வச்சிருக்கியா?
தண்ணி ஆடு தான்.
தண்ணி ஆடு தான் வச்சிருக்கீங்க.
தண்ணி ஆடு.
சரி, ஓகே ஓகே. ரெண்டு குட்டி ஆடு, நல்ல ரெட்டை குறுக்குல ஒரு ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ஒன்று ஒன்று கிடாய், ஒன்று பொம்மரி.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
ஆடு பல்லு நடுத்தர ஆடு தான்.
ஓ, நடுத்தர ஆடுதான். ஆடு விலை எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதிமூணு ரூபா என்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னாங்க.
ஆமாம், பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சா பன்னெண்டு ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே?
ஆமாம்,
ஆனா சூப்பரா நல்லா தெளிச்சாடு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் செம்பரி உருப்படி கிடக்கு.
செம்பரி தான் இருக்கு. எதால வெள்ளை டக்குன்னு இறங்கியாச்சு.
இது பிடிச்சிருக்குன்னு அப்படியே இறங்கியாச்சு.
ஓ, பிடிச்சிருக்கு, அதனால அதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கல?
ஆமாம், விலை பரவாயில்ல.
பரவாயில்ல.
வணக்கம்.
சரியான கிட்டா, முரட்டு கிட்டா. கிட்டா பாக்கி அவ்வளவு தோரணை இருக்கு. எல்லாருமே சுத்தி எல்லாருமே பாத்துட்டே இருக்காங்க. அவ்வளவு அவ்வளவுக்குள்ள கிட்டா இருக்கு. கிட்டா பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆறு புல்லுண்ணே.
ஆறு பல்லு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆட்டுக்குண்ணே, ஆட்டுக்கு
ஆ, ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணா வீட்டுல?
ஆடு முப்பது ஆடு இருக்குண்ணே.
முப்பது ஆடு வச்சிருக்கீங்க. முப்பது ஆடுக்கு ஒரு கிடா போதுமா?
போதும், ஒரு கிடா போதும் போதும்.
ஒரு கிடா போதும். இதே சைஸுக்கு ஆடு இருக்கா அப்படிதானே?
ஆடு இருக்கு, இதே ஆடு இருக்கு.
சரி, ஓகே. காலைல எப்போ வந்தீங்க நீங்க?
நாங்க ரெண்டு மணிக்கே வந்துட்டோம்.
ரெண்டு மணிக்கு வந்தீங்க. எப்படின்னு என்ன நினப்புல வந்தீங்க? எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
கிடா இந்த தரத்துல தான் வாங்கணும்னு நினைச்சோம், அதே இது மாதிரி வாங்கணும்.
அதே மாதிரி கிட்ட அமைஞ்சிட்டு. எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
கிடா நிறைய கிடா பார்த்தோம், ஆனா இதே மாதிரி எதுவுமே அமையல அமையல.
எதுவுமே அமையல.
இதான் இது அறுபது ரூபா சொன்னாங்க.
இது எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? அறுபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. சரியான விலை சொல்லிருக்காங்கண்ணே.
ஐம்பது, ஆமா, ஐம்பதாயிரம் வாங்கிருக்கோம்.
மாடோட விலை சொல்லிருக்காங்க.
ஆமா, மாட்டோட விலை, பால் மாட்டு விலை.
மாட்டோட விலை சொல்லிருக்காங்க.
ஆமா, ஐம்பது ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
கடைசியா ஃபைனல் எவ்வளவு முடிச்சீங்க? ஐம்பது ரூபான்னு முடிச்சிருக்கீங்க. மன திருப்தியா வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாண்ணா.
சரி, ஓகே ஓகே. மாப்பிள்ளை கடாக்கு வாங்குறீங்க இல்ல என்னெல்லாம் பாத்தீங்கண்ணே?
பால் கால் கால் நுணுக்கம், வால் நீளம், ஆட்டோட நீளம் வளம், ஒரு குறுக்கு, ரெட்டை குறுக்கு.
ம் சரி. ஒரு ரெட்டை குறுக்கு எல்லாம் பார்த்து வாங்கிருக்கீங்க.
ஆமா, பார்த்து தான் வாங்கி.
குட்டி இதுல இருந்து இறங்கினாலும் குட்டி எல்லாரும் ஓட்டி வந்து வாங்குவாங்க அப்படிதானே?
குட்டி தரம், குட்டி நல்லா இருக்கும், நல்ல குட்டி. ஆமா, தரமா இருக்கும், பெரிய குட்டியா.
ஜம்முன்னு மூணு மாசத்துல குட்டி பெரிய குட்டி ஆகும். புளியம் ஒரு கிட்டா சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க. கிடா போச்சுல கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
ரெண்டு பல்லு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்காக வாங்கிட்டு.
ஆட்டுக்காக வாங்கிட்டு போறீங்க. கொம்பு ஒரு கொம்பு இல்லையே.
கொம்பு இல்லாத என்ன செய்யறது?
ஆஹ், தற்சமய கிடா கிடா இல்லையே ஆட்டுல.
தச்சமத்து கிடாய் வேணுமே. ஆ, ஆட்டுல கிடாய்.
ஓ, அதுக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே.
ஆ,
என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு போகிறோம்.
இருபத்தி இருபத்தி அஞ்சாயிரம்.
ஐயாயிரம்.
எவ்வளவு விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இருபத்தெட்டாயிரம் சொன்னாங்க.
இருபத்தெட்டு. மூவாயிரம் தான் குறைச்ச முடிஞ்சா? அதுக்கு மேல குறைக்க முடியலையா? சரி, ஓகே. இது மாப்பிள்ளை கடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா? என்னெல்லாம் பாத்தீங்க என்ன அதுங்க? கால்லாம் பார்க்கணும், வால்லாம் பார்க்கணும்னு சொல்றாங்களே, எப்படி எதெல்லாம் பாத்தீங்க?
அதெல்லாம் பார்த்து தான் வந்துருக்கு.
என்ன என்னெல்லாம் பாத்தீங்க அதை சொல்லுங்க.
காலை பார்த்தேன், இது உடம்பு பார்த்துருக்கேன், பல்லு பார்த்துருக்கேன்.
ம், ஓ, உடம்பு பாத்தீங்க. எத்தனை வருஷம் இந்த ஆட்டுல நம்ம விட்டுக்கலாம் ஏன் அந்த கிடாவை?
இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கலாம்.
ரெண்டு வருஷம் இல்லை, அதுக்கு மேல விட முடியாது அப்படிதானே?
முடியாது.
அதுக்கப்புறம் கிடா மாத்திருவீங்க.
ஆமாம்,
வருஷம் எத்தனை டைம் எத்தனை வருஷத்துக்கு கிடா மாத்தீங்க ஐயா?
ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கிடாய் மாற்றி இருக்கு.
உங்க ஆட்டுல உள்ள கிடா விட முடியல. ஆ, எக்ஸ்ட்ரா ஒரு கிடா வேணும்.
இது எக்ஸ்ட்ரா ஒரு கிடா வேணும்.
சரி, எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ரெண்டு முப்பது ஆடு இருக்கு.
முப்பது ஆடு இருக்கு. முப்பது ஆடுக்கு ரெண்டு கிடா வேணும்ண்ணே.
ஆ.
ரெண்டு கிடா இருந்தா நல்லா இருக்கும். சூப்பர் சூப்பர் ஆடா வாங்கிட்டு போறேன். நல்லா தரமான ஆடா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்க எடையசூர் தான் வாங்கிட்டு போறோம்.
சரி, ஓகே. ரெண்டு செட் ஆடு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, ரெண்டு செட்டு.
இந்த ஆட்டுக்கு வந்து ரெண்டு குட்டியா?
ஆமா, ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி என்ன மாதிரிண்ணே?
அது இருபத்தி ஒரு கிடா மாதிரி ஒண்ணு, பொம்மரி ஒண்ணு.
ஒரு பொம்மரி ஒரு ஆடு. பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
ஆடு பல்லு கொஞ்சம் தேறிடுச்சு.
தேறிச்சு.
ஆமா,
எவ்வளவு என்ன ரேட் சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
சரி, இருபத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
நாங்க இருபத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறோம். ஆமா ஆமா, அது இருபத்தி ஏழு தான் சொன்னாப்ல.
ஓகே, அந்த அதை பத்தி சொல்லுங்க. இந்த ரெண்டும் அதுவும் தாயும் பிள்ளையும் தான்.
ஆமா, இல்ல இல்ல ரெண்டு தலை தூக்குற ஆள்.
ரெண்டு சென்னை அப்படி ரெண்டு தலையீத்து குறாலு.
ஆமா, இருபத்தி ஏழு இருபத்தி அஞ்சுக்கு வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு சொன்னாங்க? இருபத்தி ஏழு. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? இருபத்தஞ்சுன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, இதுன்னு ரெண்டு ரெண்டு இது எடுத்துக்கலாம்.
அதான் ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே? இது எவ்வளவு நாள் வச்சுக்கலாம் அந்த ஆடை? ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம். சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
ரெண்டு இது வச்சுக்கிட்டு போறாரு. சந்தை கொஞ்சம் ஒரு ஒரு பத்தா இருக்கு.
விறுவிறுப்பா தான் இருக்கு. குட்டி வரத்து எப்படி இருக்கு?
ஆமா, இப்ப எல்லாமே நல்லா வாரத்து குமிஞ்சிருச்சு, நிறைய வந்துருச்சு.
ஆடு வரத்து எப்படி இருக்கு? ஆ, நிறைய வந்து வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டுல ஆடுல ஒண்ணும் இல்லை.
புதுசா தான் வாங்கி வளர்க்கியோ?
முதல்ல இருந்தது ஆடு போய் வித்தாச்சு, எல்லாத்தையும் கம்ப்ளீட் வித்துட்டு ரெண்டாவது வாங்கி வளர்ப்போம்னு ஒரு ஆசை.
ஆ, வித்துட்டு இப்ப ரெண்டா மறுபடியும் வாங்கிருக்கியோ? ஆசை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
சரி, இப்ப வாங்கிட்டு போய் வளர்ப்போம்.
சூப்பர் சூப்பர் குட்டி பார்க்க அழகா இருக்கா. ஜம்முன்னு குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மறீங்களா பிரதர்?
கிடாயும் கிடக்கு, பொம்மரியும் கிடக்கு.
கிடா மாதிரி இருக்கு, பொம்மரி. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
கோல்பிட்டேன்.
கோயில்பட்டியில இருந்து வாரீங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர் எல்லாமே?
இதெல்லாம் மூணு மாதம் குட்டி.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். ஆனா நல்ல கலர் அழகா பார்க்க அழகா இருக்குண்ணே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்களா பிரதர்?
எட்டு ரூபா சொன்னா குட்டி, ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ம், ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்க, பரவாயில்லையே. ஒரு மாதிரி பேசி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்க?
இன்னும் ஒரு நாலு அஞ்சு மாசம், நாலு அஞ்சு மாசம்.
ஆ, நாலு அஞ்சு மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்கன்னா. சரி, ஓகே. என்னென்ன இறை கை தீர கை கை கையறை என்ன கொடுக்கீங்க?
அகத்தி மேய்ச்சல் தான், மேய்ச்சல் கையற அகத்தி மட்டும் தான், அகத்தி மட்டும் தான்.
ஃபுல்லா மேய்ச்சல் தான். கையறை எதுவும் வைக்க முடியல? புண்ணாக்கு தவிடு அகத்தி மட்டும் தான், வேற எதுவும் வைக்க மாட்டியா? வீட்டுல எத்தனை குட்டி இருக்கு?
வீட்டில் இப்போ தான் வாங்குது.
இப்பதான் வாங்கிருக்கீங்க. இது முன்னால குட்டி இல்லையா?
இதுக்கு மேலே இருந்துச்சு, அதாவது எடுத்துட்டு வாங்கிடுது.
ஓ, கொடுத்துட்டீங்க. கரெக்டா. இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க சொன்னீங்க?
அஞ்சு மாசம்,
அஞ்சு மாசம். அஞ்சு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
அஞ்சு மாசம் கழிச்சு குட்டி பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு போகும்.
பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு போகும். அப்படிதான். ரெண்டு குட்டி ஆடு, சூப்பர் ஆடு.
ஆமாம்,
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? கிடா மாதிரியா பொம்மரியா?
ரெண்டு ஒன்று கடா ஒன்று மாதிரி.
ஓ, ஒண்ணு மாதிரி. ஒரு பொம்மரி ஒரு கிடா மாதிரி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி? பல்லு எப்படி ஆடு?
பல்லு கொஞ்சம் பரவாயில்ல.
பல்லு பரவாயில்ல. என்ன விலை சொன்னாங்க?
இருபத்தஞ்சி
இருபத்தஞ்சு. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி நாலு
இருபத்தி நாலு. அதுக்கு மேல குறைக்க முடியல. ஆடு என்ன விலை? குட்டி என்ன விலைக்கு போட்டீங்க?
மொத்தத்துக்கு மொத்தத்துக்கு தான்.
ஆ, மொத்தத்துக்கு இருபத்தி நாலு வாங்கிட்டு போறேன்.
வணக்கம் வணக்கம்.
எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க?
மொத்தம் இதுல ஒரு ஏழு ரெண்டு ஒன்பது குட்டி, ஒன்பது குட்டி எல்லாம் வளர்த்தேன்.
ஆ, அது ஒரு ரெண்டு ஒன்பது குட்டி வாங்கிருக்கீங்க. ஒன்பது குட்டி எல்லாம் வளர்ப்பு தான் போகுது. எத்தனை மாசம் குட்டியா இருக்குது எல்லாம்?
இது ஒரு ஒரு நாலு மாத குட்டி, அஞ்சு மாத குட்டி இருக்கும்.
நாலு மாசம் குட்டி. அது ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு எட்டு மாத குட்டியா இருக்கும்.
எட்டு மாசம் குட்டியா இருக்குல்ல. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது, காய் அடிச்சது.
எல்லாமே காய் அடிச்சது. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
தீபாவளி வரைக்கும் வளர்க்கலாம்னு பார்க்குறோம்.
தீபாவளி வரைக்கும் வளர்க்கலாம் பிளான்ல போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
ஆமா ஆ வீடு வீட்டில் இப்போதான் வாங்கிட்டு போறோம்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? இப்பதான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
கையறை என்ன கொடுப்பீங்க? கை தீவனம் என்ன கொடுப்பீங்க?
கை கொலை தான், அகத்தி கொலை.
அகத்துக்குள்ள வேற
ஆமா, அகத்தி கொலை எல்லா தீவனங்களாம் இருக்கு.
எல்லா தீவனங்களா இருக்கு, அதான் கொடுத்து நல்லா ஜம்முன்னு வளர்த்துறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
நமக்கு தீபாவளி என்ன விலைக்கு போகுங்கண்ணே? என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
தீபாவளிக்குன்னா இப்போ வாங்கினது வந்து ஜோடி பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்குது.
இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? சரி, தீபாவளிக்கு எவ்வளவு போகும்?
தீபாவளிக்குன்னா கூட போகும்.
கூட போவோம்.
ஆமா, டபுளா போகும்.
டபுளா போமா? டபுளா போவோம்.
ஆ, டபுளா போயிடும்.
ஆடு அப்படிதானே?
ஆ, ஒரு குட்டி ஒரு ஆடு.
ஒரு குட்டி ஆடு. இதோட தாயும் பிள்ளையும் தான்.
ஆமாம்,
தாயும் பிள்ளை. ஓகேண்ணே. ஆடை போச்சுருங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆடு பல்லு ரெண்டு,
பல்லு ரெண்டே பல்லு. சரிங்களா? மரி இது என்ன மாதிரிண்ணே? கிடாமரியா பொம்மரியா?
பொம்மரி.
பொம்மரி. ஓகே. ஆடு என்ன விலை சொன்னாங்க? குட்டி ரெண்டு சேர்த்து எவ்வளவு விலை சொன்னாங்க?
இருபது ரூபா சொன்னாப்புல.
இருபது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிங்கண்ணே?
பதினேழு.
பதினேழு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. நமக்கு லாபம் தான் அப்படிதானே? வீட்டுல தான் வச்சிருக்கியோ?
வீட்டில் ஆடு பத்து ஐம்பது ஆடு.
பத்து ஐம்பது ஆடு இருக்கு. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. நீ சந்தை எப்படி இருக்கு? விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
பரவாயில்லை.
பரவாயில்ல அப்படிதானே? இந்த ஆடு வாங்கிட்டு போற எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த ஆடு வந்து கொடியாடா கொடியாடு கிராஸா?
கொடியாடு தான்,
கொடியாடு தான். கலர் ஒரு மாதிரி இருக்காதான் கேட்க.
கலர் மட்டும் வேற.
கலர் மட்டும் வேற. ஆனா கொடியாடு வந்துல நல்லா ஹைட்டான ஆடு, சூப்பர் ஆடு, நல்லா புளியம்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஒரு குட்டி தான் இருக்கா?
இது வேற, இது வேற, இது வேற.
ஆ, இது வேற இது வேற அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஆடு தனியா தான் வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
ஆடு
ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு ஒரு அஞ்சு தீண்டது ஈண்டது.
ஓ, அஞ்சு ஈன்றது. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது சின்ன ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம் சனையா இருக்கு. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு சொன்னாப்புல, பன்னெண்டு.
பதினாலாயிரம் ரூபாய் சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? பன்னெண்டு வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து நாலு நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. சரி, குட்டியாடா வாங்கிட்டு போலாமையா சனையாடு வாங்கிட்டு போறீங்க ஐயா?
அதாவது நம்ம இதான் கிடைச்சது, வாய்ப்பு நாலு இடம் கொண்டு வரேன், அவ்வளோதான்.
ஆ, ஓ, வாய்ப்பு தான் கிடைச்சி தான் வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு நாலு உருப்படி இருக்கு.
நாலு உருப்படி வச்சிருக்கீங்க. ஃபுல்லா புளிய மரம் வச்சிருக்கீங்களா?
இல்லை, அது கொஞ்சம் இது பள்ளையாட்டம் இருக்கும்.
பள்ளையாட்டு இருக்கும்.
பள்ளையாட்டம் நமக்கு தாய், அதாவது இது கொஞ்சம் வளர்த்தோம்னா பிரச்சனை படும்.
கொடியாடு வாங்கினா உங்க எப்படி என்ன வந்துச்சு? ஓ, பிரசன் லாபம் லாபம் இருக்கும் நல்ல, அதனால அதை வாங்கிட்டு போறேன்.
ஒரு ஒரு வருஷம் அளவு இருக்கணும். அதாவது வியாபார தோரணைக்கு இந்த ஆடுகள் லாய்க்கு.
லாக்கி ஆடு அப்படிதானே?
ரெண்டு குட்டி ஆடு, ஒன்று பொம்மரி, ஒன்று.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? ஒரு பொம்மரி கிட்டா மாதிரி அப்படிதானே? ஒரு போல வளர்த்துருக்கு.
ஆமாம்,
ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். ஆடின்னு இந்த குட்டி எவ்வளவு நாள் இருக்கும்?
குட்டி மூணு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் இருக்குமா மூணு மாசம் இருக்குமா? ஆஹ், மூணு மாசம் இருக்கும் அப்படிதானே? அப்ப ஆடு இளைஞராக வாய்ப்பு இருக்கு அப்படிதானே?
ஆடு எச்சனை.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாம், பல் நல்லா இருக்கு.
ஆடு பல்லு எப்படி இருக்கு? பல்லு ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாப்புல.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே இந்த ஆடை எவ்வளவு மதிச்சிய?
பார்த்தோன்னே இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கலாம்னு மதிச்சு இருபத்தி ரெண்டு ரூபா தான் வாங்கணும்.
ஓ, இருபத்தி ரெண்டு. எவ்வளவு ஃபைனல் எவ்வளவு எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா தான் வாங்கிருக்கு.
இருபத்தி ரெண்டு கரெக்டா வாங்கிட்டீங்களே.
ஆமாம், முடிவுக்கே வந்தாச்சு.
அதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டீங்க. சரி, எத்தனை ஆடு பார்த்திருப்பீங்க?
அது ஒரு ஏழெட்டு ஆடு பார்த்தோம்.
ஏழு ஏழு எட்டு. இந்த ஆடுல என்ன சிறப்பு இருக்குது வாங்கிருக்கீங்க?
இது ஆடு நல்ல கொடியாடு,
நல்ல கொடி ஆடு, நல்ல ரெட்டை குறுக்கு ஆடு அப்படிதானே? நல்ல ஜம்முன்னு வச்சுக்கிடலாம் வீட்டுல.
ரெட்டை குறுக்காடு. ம், வீட்டில் ஆடு இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
ஆடு ஐம்பது ஆடு இருக்கு.
ஐம்பது ஆடு வச்சிருக்கியா? ஃபுல்லா ஃபுல்லா கொடி ஆடு தான் வச்சிருக்கியா?
ம், பூரா கொடியாடு தான்.
கொடி லாபம் இருக்கு அப்படின்னா பரவாயில்ல.
பரவாயில்ல,
ரொம்ப நான் எதிர்பார்த்து சொல்ல முடியாது, ஓரளவு இருக்கு.
ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. அவ்வளோதான், நம்ம உழைக்கிற அளவுக்கு சம்பளம் இருக்கு.
நமக்கு சம்பளம் கிடைக்குமா? சம்பளம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க தான் ஃபுல்லா பாக்கீங்க.